Hello friends, welcome to Chithraj Garden. இன்றைக்கி வீட்டிலையே ஈஸியாக பசலைக்கீரை எப்படி வளர்க்கலான்னு பார்ப்போம். இதை செடி பசலை, சிலோன் பசலை, குத்து பசலைன்னு கூட சொல்லுவாங்க. இதை ஒரு சின்ன கட்டிங்ஸ் தான் வச்சோம். எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து போன்ற எண்ணற்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கீரையில் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு போலவும் சாப்பிடலாம். ஹீமோகுளோபின் அளவு அதிகமாகும். இரத்த சோகை இருந்தால் சீக்கிரமாக குணமாகும். இதில் சின்ன பிங்க் கலரில் குட்டியாக பூ வரும். அந்த பூவிலேருந்து விதை வெடித்து இப்படி செடியாக மாறுது. இதில் ஒரு சின்ன தண்டு வச்சாலே அடுத்தடுத்து உற்பத்தி பண்ணலாம். நீர்க்கடுப்பு உள்ளவங்க இந்த கீரையை சாப்பிடலாம். உடல் சூட்டை குறைக்கும். விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருப்பதால் கண் பார்வை குறைபாடு நீங்கும். இந்த கீரையை சூப் வச்சும் குடிக்கலாம். இது சாத்வீக தன்மையுடைய உணவு. முடி கருமையாக வளரணும்னா இந்த கீரையை சாப்பிடலாம். கர்ப்பமான பெண்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் இந்த கீரையை சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். இதை ஒரு சின்ன மண் தொட்டிலே வளர்க்கலாம். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் சமையலுக்கு அடிக்கடி பறித்து பயன்படுத்தலாம். கீரையை பறிச்சுக்கிட்டே இருந்தால் தான் கீரை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். 2 தொட்டியில் வச்சாலே ஒரு குடும்பத்துக்கு எளிமையாக வளர்த்து பயன்படுத்தலாம். வாரம் 7 நாளும் ஒவ்வொரு வகை கீரையை எடுத்துக்கலாம். எந்த நோயும் வராது. ஆஸ்பத்திரி போக வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்களும் இந்த கீரையை வீட்டில் ஈஸியாக வளர்த்து பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.